சிறுநீரக பிரச்சனைகளின் 14 அறிகுறிகள். 10 பேரில் ஒருத்தருக்கு சிறுநீரக பிரச்சனை உள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? சிறுநீரக நோய் சத்தமில்லாமல் வருகிறது. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், ஆரம்பத்தில் கண்டுபிடித்தால் உங்கள் உயிரை காப்பாற்றலாம். இதோ சிறுநீரக பிரச்சனையின் 14 அறிகுறிகள். களைப்பு மற்றும் பலவீனம். சேதமடைந்த சிறுநீரகங்கள் இரத்த சிவப்பணுக்களை குறைக்கும். இது இரத்த சோகை மற்றும் தொடர்ந்து களைப்பை ஏற்படுத்தும். கால்கள் அல்லது கணுக்கால்களின் வீக்கம். சிறுநீரகங்கள் அதிகப்படியான திரவத்தை வெளியேற்ற முடியாத போது இது கீழ் உடல் பகுதிகளில் வீக்கத்தை ஏற்படுத்தும். சிறுநீரில் மாற்றங்கள். நுரைத்த, இரத்தம் கலந்த அல்லது அடிக்கடி சிறுநீர் கழித்தல் சிறுநீரக பிரச்சனைகளை காட்டும். தொடர்ந்து அரிப்பு. இரத்தத்தில் விஷப்பொருட்கள் சேர்வது தோலில் அரிப்பை ஏற்படுத்தும். உயர் இரத்த அழுத்தம். சேதமடைந்த சிறுநீரகங்களால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியாது. அதனால் இது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க வைக்கும். மூச்சு திணறல். நுரையீரலில் திரவம் சேர்வது அல்லது இரத்த சோகை மூச்சு திணறலை ஏற்படுத்தும். பசியின்மை. இரத்தத்தில் விஷப்பொருட்கள் குமட்டல் மற்றும் பசியின்மையை ஏற்படுத்தும். குமட்டல் மற்றும் வாந்தி. உடலில் கழிவுப் பொருட்கள் சேர்வதால் குமட்டல் மற்றும் வாந்தி ஏற்படும். தசை வலிப்புகள். சிறுநீரக பிரச்சனைகளால் சமநிலை குறைவது தசை வலிப்புகளை ஏற்படுத்தும். கவனம் செலுத்துவதில் சிரமம். இரத்தத்தில் விஷப்பொருட்கள் மூளை செயல்பாட்டை பாதிக்கும். இது மூளை மங்கலை ஏற்படுத்தும். கண்களை சுற்றி வீக்கம். சிறுநீரில் புரதம் கசிவதால் கண்களை சுற்றி திரவத்தை தக்க வைக்கும். உலர்ந்த தோல். சிறுநீரக செயலிழப்பு தோலின் ஈரப்பதத்தை குலைக்கும். இது உலர்ந்த தோலை ஏற்படுத்தும். அமோனியா போன்ற மூச்சு. இரத்தத்தில் யூரியா சேர்வது மூச்சை அமோனியா போன்று மணக்க வைக்கும். மார்பு வலி அல்லது இதய துடிப்பு முறை தவறல். பொட்டாசியம் அளவு அதிகரிப்பது இதயத்தின் துடிப்பை குலைக்கும். உங்கள் சிறுநீரகங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க கடினமாக உழைக்கின்றன. இந்த அறிகுறிகளை புறக்கணிக்காதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.